வெம்பிளியில வந்து பாத்தீங்கன்னா அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்க அப்போ வந்து ஒரு பொண்ணு மேல ஒரு பெரிய ராடை தூக்கி விட்டு எரிஞ்சு அது போய் சொருகி ஹோம்லெஸ் பீப்புள் வந்து ஒரு லேடியை பிடிச்சி ட்ரெயின் ட்ராக்ல தள்ளி விட்டுறான். டக்குன்னு நின்றுகிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்து தள்ளி விட்டுட்டான். இங்க உள்ள கேஎஃப்சி மெக்டி இருக்கும்ல, அந்த கேஎஃப்சி மெக்டியில எந்த ஒரு பிரிட்டிஷ்காரன் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் பண்ண மாட்டான். நம்ம ஊர்ல யாரெல்லாம் இப்படிலாம் பேசுறாங்களோ, பிரிவினை பேசுறாங்களோ, நம்ம மக்கள், நம்ம மொழி, நம்ம இனம், ஓகேவா, அவங்கள்ட்ட எல்லாம் இருந்து முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு தள்ளிருங்க. பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் முதல் உரிமை. ஒரு கம்பெனில வந்து வேலைக்கு எடுக்கும்போது முதல்ல பிரிட்டிஷ்காரங்க எடு, அப்புறமாட்டு நீ மத்தவனை பாரு. இன்னைக்கு சொல்ல போனா நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபுல் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர்ல சுத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. வெம்பிளி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர போலீஸ். வணக்கம் மக்களே, என்னன்னு பாத்தீங்கன்னா யூகே பத்தி உலகமே பேசிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா. சொல்லப்போனா அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான ப்ராப்ளம் தான் இது வந்து. சொல்லப்போனா இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற பீப்புளுக்கும், இங்க இருக்கிற தமிழ் பீப்புளா இருக்கட்டும், இல்ல வந்து மற்ற நாட்டு மக்களா இருக்கட்டும், இவங்களுக்குலாம் வந்து எதுவும் ப்ராப்ளமா இருக்கா, இல்ல இனிமே வரப்போற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்ல ஒர்க்குக்கு வரப்போறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கும் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா இது மூலியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அதெல்லாம் பத்தி தான் நம்ம வந்து ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ பேசிக்கா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒன்லைன் தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஒரு மூணு குழந்தைய வந்து ஒரு சின்ன பையன் வந்து கொலை பண்ணிட்டான். அந்த சின்ன பையன் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் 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 ஒரு தனி பர்சன் தான். ஆனா இங்க பரப்பப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா இவன் ஒரு மதத்தை சார்ந்தவன், இவங்க எல்லாம் வந்து இமிகிரண்ட், இவங்க வந்ததுனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பரப்பிட்டாங்க. ஸோ இது காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா அப்டேட் அடுத்தடுத்த நாள்ல இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேசிசம் மாறிடுச்சு. இப்போ வந்து மொத்தமா இமிகிரண்ட்லாம் வந்ததுனால தான் எங்களுக்கு வந்து இவ்வளோ ப்ராப்ளமும், எங்களுக்கு வந்து பிரிட்டிஷை திரும்ப கொடுங்க, எங்களுக்கு வந்து எங்க நாட்டை எங்களுக்கு திரும்ப வேணும், எல்லா ஊருக்காரனும் இங்க இருந்துட்டு இவங்க இவ்வளோ அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பெருசாவே தீவிரமா அடைஞ்சிருச்சு. North north side of U K அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர தீவிரமாகி ஒரு ஒரு இடத்துலயும் வந்து போராட்டம் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பஸ்ஸை கொளுத்துறது, அடிக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அகதிகள் முகாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும், ஓகேவா. இங்கே வந்து இமிகிரண்ட் வந்து தப்பான ஒரு வழியில இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லாம் ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. இவங்களை வந்து என்ன ஏதுன்னு ஊர்ல இருந்து வந்திருக்காங்களா, அவங்க யார் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் அனலைஸ் பண்ணி கொண்டு வர ஒரு ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துலையும் போராட்டம் பண்ணி அந்த பில்டிங்கை போட்டு உடைக்கிறது, கண்ணாடி நொறுக்கிறது, காரெல்லாம் எரிக்கிறதுன்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் மிகப்பெரிய போராட்டம். இது காலப்போக்கில் ரேசிசமாவே மாறிடுச்சு. எப்படின்னா இந்த மதத்தை சார்ந்தவங்க மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா இமிகிரண்ட்டும் இங்கே வந்து எல்லாருமே தான் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி இது ரொம்ப தீவிரமாக அடைய ஆரம்பிச்சு. நாங்கெல்லாம் சொல்லப்போனால் நாங்கள் இங்கே லண்டன்ல இருக்கோம், எங்களுக்கு வந்து அந்த நார்த் சைடில் நடக்கிறது எங்களுக்கு அவ்வளவா தெரியல. பட் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு பேசிக்காக தெரியும். போக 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 அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமா இங்கிட்டு பிரைட்டன் சைடா இருக்கட்டும், லண்டன் சைடா இருக்கும், லண்டன் ஐயில மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்பிளா சொல்ல போனா வெம்பிளில கூட வந்து பாத்தீங்கன்னா, வெம்பிளி நான் இருக்கிறது தான் வெம்பிளில இருக்கேன். இங்கேயுமே வந்து ஹேரோல இருந்து, ஹேரோல பக்கத்து ஏரியா, பக்கத்து ஏரியால இருந்து அப்படியே ப்ரொட்டஸ்ட் வந்து, ஏன்னா அவங்க ஒரு முன்னாடி நாளே வந்து லிஸ்ட் கொடுத்துட்டாங்க. இந்த லிஸ்ட்ல உள்ளவங்க, இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லா இடத்துக்கும் வரப்போறாங்க, போராட்டம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே என்னமோ நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லா கடையும், நம்ம இருக்கிற தமிழ்நாட்கள் இருக்கிற கடைகளா இருக்கட்டும், இல்ல சின்ன சின்ன ஷாப்பா இருக்கட்டும், எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணி எல்லாருக்குமே லீவ் ஈவினிங் டயத்துல கொடுத்துட்டானுங்க. அதுக்கு முன்னாடி நாளே வந்து லீவ் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் வீடியோ நான் ஒரு நாள் போஸ்ட் பண்ணேன், வீடியோ போஸ்ட் பண்ணேன் இன்ஸ்டாகிராம்ல, இதை பத்தி பேசியிருந்தேன். காத்து ரொம்ப அடிக்குதோ, அடிக்கும்னு நினைக்கிறேன். <laughs> ஓகே, ஸோ வந்து நான் ஒரு நாள் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த போஸ்ட் பண்ண அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம் வெம்பிளிலையும் சரி, இந்த ஹேரோல இருந்து இப்படி வந்ததுல அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெம்பிளியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்க அப்போ வந்து ஒரு பொண்ணு மேல ஒரு பெரிய ராடை தூக்கி விட்டு எரிஞ்சு அது போய் சொருகி அது ரொம்ப சீரியஸான கண்டிஷன் ஆகி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவல், எவனை பார்த்தாலும் அடிக்கிறது, யாரை பார்த்தாலும் அடிக்கிறது, ரேசிஸ்ட், நீ இந்த கலரா, பிரவுன் கலரா, பிளாக் கலரா, ஓகே உனக்கு உனக்கு அடிதான், நீ நீ தானே எங்க ஊருக்குள்ள வந்து உன்னாலதான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளமா எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சு. ஸோ இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்ட் டைம் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து night night time night shift போயிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே அன்சேஃப் ஆயிடுச்சு. ஸோ வந்து போக வர எல்லாமே ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ் எல்லாம் ரொம்ப காலியாக போக ஆரம்பிச்சு, மெட்ரோ ஸ்டேஷன்லாம் காலியாக இருந்தது. இப்போ நான் இருக்கிற இடத்துலையுமே வெம்பிளிலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்குலாம் கொண்டு போய் விட்டானுங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ராப்ளம் தான். இதை யார் யார் பண்றா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு பேசிக்கான ஒரு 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 குரூப் இருக்கு. அந்த குரூப் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ ஒரு குரூப்பை சேர்த்து வச்சு அந்த குரூப்பில் வந்து டக்குன்னு மெசேஜ் பண்ணுவானுங்க. லண்டனில் வந்து ஒரு கடையை செலக்ட் பண்ணுவோம், ஒரு மொபைல் கடையோ ஒரு லேப்டாப் கடையோ இந்த மாதிரி ஒரு கடையை செலக்ட் பண்ணுவோம். டக்கு நூறு பேர் உள்ள போவோம். உள்ள போந்து நம்ம எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துட்டு ஓடியாருவோம். எவன் தடுக்கிறான்றதை பார்ப்போம், ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு குரூப் எல்லாம் இருப்பானுங்க. இவனுக்குலாம் என்னன்னா, எதையாவது ஒன்றத்தை பண்ணணும், ஊருக்குள்ள கலவரம் பண்றது, இல்லை வந்து இந்த மாதிரி திருடுறது, இல்லை இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றதுலேயே அவங்க இதா இருப்பானுங்க. ஒரு ஒரு செக்யூரிட்டி தான் இருப்பான், எத்தனை பேர் அவன் பிடிக்க முடியும், நம்ம மாட்டுக்கு அதை பண்ணுவோம்னு சொல்லி டக்குன்னு லண்டனுக்குள்ள ஒரு கடையை செலக்ட் பண்ணி உள்ள நூறு பேர் பூந்து இருக்கிற அளவுல அள்ளிட்டு ஓடிடுவானுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்ஸ் எல்லாம் இருக்கானுங்களே, இவனுங்களும் உள்ள கலக்குறானுங்க. இது கலக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, வேற மதத்தை சார்ந்தவங்களோ வேற இமிகிரண்ட் வந்து ஒரு கடையோ ஏதோ ஒரு ஷாப் வச்சிருப்பாங்களோ அதை ஒட்டச்சு வரைக்கும் உள்ள இருந்து ஆட்டையை போட்டு போறது. ஸோ வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது குரூப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே ரேசிசம் உள்ளவங்க இருப்பாங்கல்ல, எனக்கு வந்து அந்த இனவெறி வந்து சொல்லப்போனா இங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது. நான் ஆல்ரெடி இதை பத்தின ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இங்கே ரேசிசம் இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இங்கே அவுட்டர் லண்டன்ல அதிகமாக இருக்கு, லண்டனுக்குள்ள அவ்வளோவா கிடையாதுன்ற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ வந்து அப்படி இருக்கும்போது அந்த அவுட்டர்ல இருக்கவங்க எல்லாரும் வந்து ஓகே இவங்கனாலதான் எல்லாமே, இவங்க வர்றதுனாலதான் எல்லாமே அப்படிங்கிற இனவெறி இருக்கு இல்லையா, அந்த இனவெறி பர்சன் வந்து அதுவும் உள்ள கலந்துருக்கிறாங்க. ஓகேவா, இதை தெரியாத மக்கள், ஓகேவா, இப்போ வந்து திருடுறவனும் ஹோம்லெஸ் பீப்புளும் இவங்களுக்கு வீடும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இவங்க நல்லா குடிச்சிட்டு ஊர் சுத்துவானுங்க, நல்லா சாட்டர்டே சண்டேல இருந்து மண்டேல இருந்து எல்லா நாளும் குடிச்சிட்டு ரோட்ல உருண்டு கிடப்பானுங்க. கஞ்சால இருந்து அந்த போதைப் பொருட்கள் எல்லாமே இவங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். ஸோ வந்து இவனுக்கு அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு மேக்சிமம் பிரிட்டிஷ் தான் இங்கே நான் பார்த்த வரைக்குமே அவனுங்களே நல்லா குடிச்சிட்டு ஊர் சுத்துவானுங்க. இவனுங்களுக்குலாம் வேலை கிடைக்கல, எனக்குலாம் இவங்கனால வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவங்க தான் வந்து எல்லாம் வேலை வாய்ப்பு இது பண்றாங்க, எக்கனாமியை வந்து க்ரோத் பண்ண விடாம க்ரோத் பண்ணி விட்டானுங்க, எங்களால வந்து சர்வே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்கெல்லாம் ஒரு குரூப்ஸ். இப்போ பேசிக்கான பாமர மக்களும் கலந்துருக்காங்க. அது ஏன் கலந்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா, டக்குன்னு ஒரு ஒரு மேத்தட்டு பார்வையில ஒரு ஒரு சென்டென்ஸ், இவனுங்க வர்றதுனால நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல, பிரிட்டிஷ்காரனுக்கே வேலை கிடைக்கல, இவங்க தான் வந்து எல்லாத்தையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கானுங்க, நம்மளாம் வந்து காணாம போயிடுவோம். இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? தமிழ் மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கு வந்து அதே இல்லை, வேற மாநிலத்து மக்களுக்கு தான் வந்து அங்கீகாரம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஸோ மேற்தட்டு பார்வையோட பாக்குறது, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம அவங்களோட அவங்களும் கலந்து இருக்கிற எல்லாத்தையுமே சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இவங்க மக்களே, இவங்க நாட்டு போலீஸ், இவங்க நாட்டு காரு, இவங்க நாட்டுல உள்ள பஸ் எல்லாத்தையும் இவங்களே கொளுத்துறானுங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. ஓகேவா? இதெல்லாம் இனவெறியில வருது. சோ இந்த மாதிரி வந்து தீய சக்திகள்லாம் உள்ள வந்து கலந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வேணா வச்சுக்கிறோமா? இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் வந்து இவங்களும் இதான் சாக்குன்னு சொல்லி எக்கச்சக்கமான போராட்டங்கள் பண்றது, கடையை கொளுத்துறது, அடிக்கிறது, நொறுக்கிறது வந்து எக்ஸ்ட்ரீமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. இது மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. பிரிட்டிஷ் மக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல வந்து கரெக்டான ஒரு வே எடுத்திருப்பாங்களா, இல்லப்பா அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, நீங்க என்ன நீங்க இதுதான் சாக்குன்னு உள்ள வர்றீங்களா, உங்களோட ரேசிஸை கொண்டாந்து இதை காட்டுறீங்களா, உங்களோட இனவெறியை வந்து நாட்டுப்பற்றோட கம்பேர் பண்ணாதீங்க, இது வந்து நாட்டுக்காக நாங்க பண்றோம்லாம் சொல்லாதீங்க, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்ற மாதிரிலாம் எக்கச்சக்க போராட்டம். இப்ப சொல்லப்போனா இந்த கடையை உடைக்கிறது இந்த மாதிரி பண்றது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மைனாரிட்டி பீப்புள், ரொம்ப ரொம்ப கம்மியான பீப்புள் தான். இவங்க வந்து போராட்டம் பண்ணும்போது இவங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரிட்டிஷோட மக்கள் தொகை. இது வந்து பெரிய குரூப்ஸ். இவங்க வந்து எதிர்த்து நீங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்போசிட்ல உள்ளவங்க வந்து நீங்க எதிர்க்கிறீங்கல்ல, இவங்க எல்லாம் போட்ல வந்து அவங்களுக்கு கிடையாது, நீங்க எதிர்க்க வேண்டிய ஆள் வந்து க்ரூஸ் கப்பல்ல வந்துகிட்டு இருக்கானுங்க, மிகப்பெரிய பிரம்மாண்டமான கப்பல்ல இப்ப பெரிய பெரிய பிரைவேட் சொல்லப்போனா ஒரு பணக்காரங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க தான் உங்களுக்கு எதிரி, இவங்க கிடையாது, இவங்க எல்லாம் பொழைக்கிறதுக்காண்டி இங்க வர்றவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பிரிட்டிஷ் ஒரிஜினல் பிரிட்டிஷ் மக்கள், அதுல பாதி மக்கள் சொல்ல முடியாது, முக்காவாசி மக்கள். ஸோ வந்து அவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காப்பாத்துறாங்க, இந்த மாதிரி வந்து சொல்லி ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. டேய் அவங்க வேறடா, நீங்க யாரடா, உங்களோட உங்களோட இனவெறியை வந்து நாட்டுப்பற்றுன்னு சொல்லி ஏன்டா ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, அது வேற இது வேற, நீங்க வந்து எங்கள்கிட்ட வந்து பாடம் நடத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பீப்புளும் ஒரு பக்கம் வந்து ப்ரொட்டஸ்ட், பயங்கர ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து இப்போ இப்போ அடுத்து நம்மளோட நம்மளோடதுக்கு வருவோம். இங்க என்ன நடக்குதுன்ற பேசிக் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? ஸோ இதனால நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க என்ன நடக்குதுன்னா, இப்போ பாத்தீங்கன்னா பிரிட்டன் மதுரைக்காரன் அந்த அண்ணா வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதுல கூட சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் முதல் உரிமை. ஒரு கம்பெனில வந்து வேலைக்கு எடுக்கும்போது முதல்ல பிரிட்டிஷ்காரன் கேடு, அப்புறமாட்டு நீ மத்தவனை பாரு. ஒருவேளை இந்த யூகேலே வந்து உன் கம்பெனிக்கு ஏற்ற ஒருத்தன் இல்லை அப்படின்னா வந்து நீ அதுக்கப்புறம் மத்தவனுக்கு வந்து நீ ஸ்பான்சர்ஷிப் கொடுத்து விசா எடு, விசா எடுத்து அந்த பர்சனை வச்சுக்க, இல்லாட்டினா அவனெல்லாம் வேலைக்கு எடுக்காத, ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ்காரனுக்கு எடு அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் வந்து கொண்டாந்துட்டாங்கன்னு கேட்டால் அது முன்னாடி இருந்தே இருக்கு. அவங்க சொல்றது உண்மைதான், சொல்லப்போனா அது முன்னாடி இருந்தே இருக்கு, இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா கொண்டாந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் முதல் உரிமை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்காவே கொண்டாந்துட்டாங்க. ஸோ இதனால நம்மளுக்கு வேலைப்பாடுகள் குறையுமான்னு கேட்டால் ஆமா, இதுல கொஞ்சம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு இன்டர்வியூ அப்ளை பண்ணி போறதா இருக்கட்டும், முதல்ல பிரிட்டிஷ்காரனுக்கு ஃபர்ஸ்ட் உரிமை, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குன்னா நமக்குன்னு இல்லை, பொதுவாகவே மொத்த டோட்டல் இமிகிரண்ட்டுக்கே அந்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க. இப்போ ஒரு சில பர்சன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷன்ல அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? பெரிய பெரிய கடைகளுக்குலாம் அப்ளை பண்ணும்போது அவங்க டேரக்டாக போட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் கொடுக்கணும்னா ஸ்பான்சர்ஷிப்ன்றது கிடையவே கிடையாது, அது வேற விஷயம். அது கொடுக்கவே மாட்டாங்க ஃபேஷன் கிளப்ல உங்களுக்கு. இவங்க உங்களுக்கு வந்து என்னன்னா, நீங்க வந்து யூகே சிட்டிசனா அப்படிங்கிறத மெயினா கேட்கறாங்க. யூகே சிட்டிசனா சிட்டிசனா நீங்க உள்ளவங்களா, அப்போ ஓகே உங்களை வந்து இன்டர்வியூ எடுக்கிறோம் அப்படிங்கிற அடுத்த ப்ராசஸே அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ இதனால வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் பாதிக்குதான்னு கேட்டா கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது. இதை தாண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ என்ஹெச்எஸ்ஆ இருக்கட்டும், டாக்டர் அந்த மாதிரி உள்ளவங்களா இருக்கட்டும், இவங்க ஐடி இருக்கட்டும், இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே கிடைக்காது. பேசிக்கா இங்க வந்து நிறைய நீடு இருக்கு, அதனால அவங்களெல்லாம் எடுத்துக்கிடுவாங்க, அவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களும் வாங்க வாங்க. ஆனா இதுல எல்லாம் போகும்போது நாங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ இங்க இருக்கிற பீப்புளுக்கும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்க ஆல்ரெடி தமிழ் பீப்புளா இருக்கட்டும், ஏன்னா நம்ம வீடியோ தமிழ் பீப்புள் மட்டும் தான் பார்ப்பா, வெள்ளைக்காரன் பார்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் முதல்ல அதுக்கு இங்கிலீஷ்ல போடணும். ஓகே ஃபைன். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ஒருத்தவங்க வம்புழுக்கிறாங்க, நீ வந்து இந்த நாட்டை சேர்ந்தவன் இல்லை, வெளியில போ, நீ அது போ இது போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க பெருசா கண்டுக்கிறாதீங்க. முடிஞ்ச அளவு அந்த மாதிரி எல்லாம் வந்து ரோட்ல வம்புழுக்கிறாங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதுதான் சாக்குன்னு அதை பெரிய ப்ராப்ளமா ஆம்புலன்ஸ் போகுது, எங்கிட்ட எதுக்கு போகுதுன்னே தெரியல. இன்னைக்கு சொல்லப்போனா நேத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஃபுல் ஆம்புலன்ஸ் ஹெலிகாப்டர்லாம் சுத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. வெம்பிளி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பயங்கர போலீஸ் இது ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. ஹெலிகாப்டர்லாம் ரெண்டு மூணு கிராஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போச்சுற பெரிய ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா நான் வீட்டை விட்டு வெளில போகல, அதனால எனக்கு தெரியல. ஓகே ஃபைன், அது ஒரு பக்கம். ஸோ வந்து முடிஞ்சளவு அந்த மாதிரி வம்புழுக்கிறாங்க இல்லை வேற எதுவும் தப்பா பேசுறாங்க அப்படின்னா கண்டுக்கிறாதீங்க. உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நம்மளுக்கு அது இது இல்லை, நம்ம வந்து வேற ஊர்ல இருக்கிறோம், வேற ஒரு நாட்டுல இருக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்றேன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிமே வரப்போற ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற ஏரியா வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கு, எல்லாம் ஓகேவா, இங்க பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்க ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதா இருந்தாலும் ஒர்க் வர்றதா இருந்தாலும் கொஞ்சம் கேட்டு விசாரிச்சுட்டு ஒரு பத்து பேருக்கு இருபது பேர்கிட்ட கேட்டு விசாரிச்சுட்டு வாங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் யூகேல வந்து ஸ்டூடெண்டா இருக்காங்க, நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய கண்டென்ட் கிரியேட்டர் இருக்காங்க, நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும், நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எனக்கே நிறைய டிஎம் வரும், என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு, இப்போ அங்கே உள்ள அகாமடேஷன் எப்படி, ஊர் எப்படி, இங்க பிரச்சனை போயிட்டு இருக்கா, அந்த மாதிரிலாம் எல்லாமே கேட்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நான் ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்க நிறைய பேர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு தெளிவு கிடைக்கும். ஓ ட்ரெயினா ஃபிளைட் வர்ற மாதிரியே கேட்குது. இனிமே வர்ற இமிகிரண்ட்டுக்கு வந்து என்ன ப்ராப்ளம் ஆகும், இனிமே வர்றவங்களுக்கு இங்க வந்து ப்ராப்ளம் ஆகுமான்னு கேட்டா பிஎஸ்டபிள்யூல இருந்து எல்லாத்தையுமே குறைக்கிறதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து லேபர் பார்ட்டி வந்து சொல்லியிருக்காங்க, இல்ல ஏன்டா கத்திரிய மெதுவா பேசுங்கடா. ஓகே சொல்ல போனா நான் தான் கத்திக்கிட்டு இருக்கணும். ஓகே என்னன்னு பாத்தீங்கன்னா இனிமே வர இமிகிரண்ட்டுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆகுமா, பிஎஸ்டபிள்யூலாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்தை குறைக்கிறோம் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து லேபர் பார்ட்டி இல்ல கேன்சல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு ஒரு இதாக தான் போய்கிட்டு இருக்கு, எதுவுமே தெளிவான முடிவுகளோட போகல, கொஞ்சம் மாத்தி மாத்தி பேசிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த போராட்டம் வந்து இன்னும் ரெண்டு மாசத்துல கண்டிப்பா வந்து கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன், டோட்டலா கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இதுக்குள்ள ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பா கொண்டு வருவாங்க. இங்க கூட்டு வர்ற இமிகிரேஷன்ல இருந்து இங்க இமிகிரண்ட் வர்ற ஆட்கள்ல இருந்து எல்லாத்தையுமே குறைப்பாங்க. இங்க இருக்க அனுப்புறவங்களும் பத்தி நிறைய யோசிப்பாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ அது நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஸோ மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா முடிஞ்ச அளவு சேஃபா இருங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து ஆக்ஸ்போர்ட் சர்க்கஸ் இருக்கு இல்லையா, இங்க லண்டனுக்கு ஆக்ஸ்போர்ட் சர்க்கஸ்னு ஒரு ஏரியா இருக்கு, ஒரு ஸ்டேஷன் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹோம்லெஸ் பீப்புள் வந்து ஒரு லேடியை பிடிச்சி ட்ரெயின் ட்ராக்ல தள்ளி விட்டுறான். டக்குன்னு நின்றுகிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து வந்து தள்ளி விட்டுட்டான். ஸோ வந்து ஏன் பண்றாங்கன்னு தெரியவே தெரியாது. இங்க வந்து அந்த மாதிரி நிறைய கிறுக்கைங்க இருப்பாங்க. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரேசிசம் பிடிச்சவங்களும் இருப்பாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி தள்ளி விட்டு மறுபடியும் தூக்கிட்டாங்க அவங்கள வந்து. நல்ல வேளை அந்த ட்ரெயின்லாம் எதுவும் ஆக்சிடென்ட்லாம் ஆகலை. ஸோ வந்து அந்த மாதிரி தூக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நடக்கலாம். ஓகேவா? முடிஞ்ச அளவு சேஃப் அண்ட் செக்யூர்டா நீங்க இருக்க ட்ரை பண்ணுங்க. யார்ட்டையும் வந்து பெருசாலாம் சண்டை வச்சுக்கிறதோ இல்லை நம்மளோட வீரத்தை காட்டுறதோ அதெல்லாம் வேணாம். நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிறலாம். ஒண்ணு, இதை வந்து நான் டேக்கவே என்ன எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறத பத்தி நான் பேச போறேங்க. ஓகே, ஓடிட்டு இருக்கு ஓடிட்டு இருக்கு ஜஸ்ட் பார்த்தேன். எல்லாமே எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிரிவினை பேசுறதுல இருந்து மட்டும்தான். ஓகேவா? இப்போ யார் ஒருத்தர் வந்து பிரிவினை பேசுறாங்களோ, இது நம்ம இனம், நம்ம மக்கள், நம்ம மதம், நம்ம ஜாதி அப்படிங்கிற மாதிரி யார் எங்க இருந்து பேசுறாங்களோ அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருங்க. பேசிக்கா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம ஊர்ல நடக்கிற அதே பாலிடிக்ஸ் தான் இங்கேயும் நடக்குது. இங்க ஒரு பர்சன் எப்படி வந்து தேவையில்லாத ஒரு ஃபேக் இன்ஃபர்மேஷனை பரப்பி வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்ததுனால எல்லாமே ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஓகேவா? எவன் ஒருத்தன் வந்து எமோஷனலா ட்ரிகர் பண்ணி தப்பான ஒரு விஷயத்தை நம்மகிட்ட சொல்றானோ இந்த மாதிரி பூகம்பமா வெடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். யூகேல நடக்கிறது ஒரு எக்ஸாம்பிள். நீங்க பிரிவினை பேசும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறது யூகேல ஒரு ஒருத்தனையும் கொலை பண்றதா இருக்கட்டும், இல்ல வீடுகளை எரிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு கடைகளை கொளுத்துறதா இருக்கட்டும், பஸ்ஸை கொளுத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். இதுல நீங்க பார்க்கலாம். ஓகே, இந்த மாதிரி ஒருத்தன் விதைச்சான் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணங்களை விதைச்சான்னா இதோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் இந்த மாதிரி பூகாம பூகா பூகம்பரமா பூகம் பூகம்பமா பூதாகரமா சை அதுவே வரல, பூதாகரமா வெடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகேவா? சோ நம்ம ஊர்ல யாரெல்லாம் இப்படிலாம் பேசுறாங்களோ, பிரிவினை பேசுறாங்களோ, நம்ம மக்கள், நம்ம மொழி, நம்ம இனம், நம்மளாம் யார் தெரியுமா அப்படின்னு யாரு வந்து பிரிவினை பேசுறாங்களோ, ஓகேவா, அவங்கள்ட்ட எல்லாம் இருந்து முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு தள்ளிருங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு எமோஷனல் ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னா ஹாய் ஹாய் ஸோ அவங்களாம் வந்து முடிஞ்ச அளவு ஒரு எமோஷனல் ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னா இது இந்த அளவுக்கு தான் வெடிக்கும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ வந்து முடிஞ்ச அளவு எல்லாருமே நல்லா திங்க் பண்ணுங்க, என்ன நடக்குது, ஏது நடக்குது, உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, அதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்க பாருங்க. வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், வேற எல்லாம் சொல்லிட்டேனா? தேவையில்லாத கருத்தெல்லாம் அப்பப்போ பேசி விட்டுருவேன்னு நினைக்கிறேன். எனிவே இருங்க, நான் எதுக்கும் நோட் பண்ணி வச்சிருக்கேன், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, இங்கே உள்ள ஒரு சில பீப்புளை பத்தி பேசிடுவோமே. இவனுங்களாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குடிக்க அடிக்ட். பேசிக்கா ஒரு சில பீப்புளை ஒரு சில பீப்புளை சொல்றேன். ஏன் அப்படி எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன சொல்ல வரேன் பாத்தீங்கன்னா, இங்க உள்ள கேஎஃப்சி மெக்டி இருக்கும்ல, அந்த கேஎஃப்சி மெக்டியில எந்த ஒரு பிரிட்டிஷ்காரன் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் பண்ண மாட்டான். நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஒர்க் பண்ண மாட்டான். நம்ம ஆளுங்க தான் போய் விழுந்து விழுந்து அதுல ஒர்க் பண்ணி ராப்பாலா அப்படியே வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கிறது. ரொம்ப பேர் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அவுட்டர்ல வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதான். ஸோ வந்து பிரிட்டிஷ்காரங்களாம் அவ்வளவா இதுல வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். ஓகே, இதெல்லாம் நாங்க வந்து பண்ண மாட்டோம், இதெல்லாம் நாங்க எங்களுக்குன்னு வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கிட்டு அவங்க அதுல இருக்கிறாங்க. ஆனா வேலையும் பார்க்க மாட்டானுங்க. கேட்டா வேலை வேலையெல்லாம் புடிங்கிறாங்க அப்படின்னு வேற சொல்றது. வெளியில போறது வர்றது, இந்த டூருக்கு வெளியில டிராவல் பண்றேன் இல்ல ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம் இப்போ ரெண்டு மூணு மாசத்துக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா ஆறாயிரம் போலீஸ் வந்து இறக்கியிருக்காங்க. ஃபுல்லா ரெஸ்ட்ரிக்ட் பண்ற எவன் எவன் வந்து இந்த ப்ராப்ளத்துல இருக்கானோ அப்படி வரையும் தூக்கி கொண்டு போய் ஜெயில போடணும்னு சொல்லி நானூறு பேர் அது வரைக்கும் கைது பண்ணிருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா திருடர்கள் வந்து அதிகம். ஸோ வந்து அவனுங்களும் உள்ள பூந்து கொள்ளையடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ மக்களே, இதுதான் வந்து யூகேல நடந்துட்டு இருக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலவரங்கள். இப்போதான் இதான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல வேற எதுவும் நடந்தா நான் வந்து கண்டிப்பா வந்து அப்டேட் பண்றேன், என்ன ஏதுன்னு வந்து பேசுறேன். எனிவே.